ஒரு தடவை kaikeyiயோட அம்மாவும் அப்பாவும் ரெஸ்ட் எடுத்துட்டு இருந்தாங்களா. ரெண்டு எறும்பு பேசினதை கேட்ட கேகய மன்னன் சிரிச்சானா. அவனுக்கு எறும்பு பேசுறத கூட புரிஞ்சுக்கிற பவர் இருந்ததா. அவன் சிரிச்சதை பார்த்த எறும்புகள், இத போய் யார்கிட்டயாவது சொன்னா உன் தலை வெடிச்சிடும் அப்படின்னு சாபம் கொடுத்துருத்தா. கேகய மன்னன் சத்தமா சிரிச்சதை கேட்ட kaikeyiயோட அம்மா, எதுக்கு சிரிச்சீங்க அப்படின்னு கேட்டாளாம். ரெண்டு எறும்பு பேசினதை கேட்டு சிரிச்ச. அதை கேட்ட எறும்பு, நீ வெளியில இத பத்தி சொன்னா உன் தலை வெடிச்சிடும் அப்படின்னு சாபம் கொடுத்துருத்து அப்படின்னு சொன்னானா. பரவாயில்ல சொல்லுங்க அப்படின்னாலாம். இத சொன்னா உயிர் போயிடும், பரவாயில்லையா அப்படின்னு கேட்டாராம். உங்க உயிர் தானே, நோ ப்ராப்ளம், சொல்லுங்க அப்படின்னு சொன்னாலாம். அவ டிஸ்டர்பன்ஸ் தாங்காம எறும்பு பேசினத அவகிட்ட சொல்லிட்டு தலை வெடிச்சு உயிர் துறந்தானாம் கேகய மன்னன்.